2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி மாத்தறை வெலிகம பிரதேசத்தில் ஹோட்டல் ஒன்றுக்கு அருகில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் கடந்த மார்ச் மாதம் 19ஆம் தேதி தனது சட்டத்தரணி ஊடாக நகர்த்தல் பத்திரம் தாக்கல் செய்து மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். அன்று முதல் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் கடும் பாதுகாப்புக்கு மத்தியில் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்துக்கு இன்று அழைத்து வரப்பட்டார். இன்று முற்பகல் பிணை உத்தரவு அறிவிக்கப்படவிருந்தாலும் தொழில்நுட்ப கோளாறு இருப்பதாக தெரிவித்து நீதவான் 2 தடவைகள் உத்தரவை ஒத்திவைத்தார். பின்னர் பிற்பகல் 2:30 அளவில் நீதவான் பிணை உத்தரவை பிறப்பித்தார். மேற்கோள் ஆரம்பம்.
முதலாவது சந்தேக நபர் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்கு குறிப்பிட்ட காலம் சென்றுள்ளது. அதற்கமைய இந்த விடயங்கள் தொடர்பில் நீதிமன்றம் கவனம் செலுத்தியுள்ளது. அத்துடன் சந்தேக நபர் விளக்கமறியலில் இருந்த காலத்தை போன்று எதிர்காலத்தில் அவர் விளக்கமறியலில் இல்லாத சந்தர்ப்பத்திலும் விசாரணைகளை நடத்த முடியும். வழக்கின் ஏனைய சந்தேக நபர்களுக்கு கிடைத்த பிணையில் செல்வதற்கான உரிமை முதலாவது சந்தேக நபருக்கும் உள்ளது என்பதே நீதிமன்றத்தின் நிலைப்பாடாகும். அதற்கமைய சந்தேக நபரை தலா 10,00,000 ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளில் விடுவிக்குமாறு உத்தரவிடுகிறேன்.
மேற்கோள் நிறைவு. சந்தேக நபருக்கு பிணை வழங்குவது தொடர்பில் சட்டம் அதிபர் சார்பில் முன்னிலையான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார்.
இவரை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்கு 27 குற்றச்சாட்டுகளை உள்ளடக்கிய பிரேரணை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்குடன் தொடர்புடைய விதத்திலேயே பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இதனால் இவர் ஆத்திரம் கொண்டுள்ளார். இவர் வெளியில் வருவார் என தெரிந்தால் சாட்சியாளர்கள் அச்சப்படுவர். இவருக்கு பிணை வழங்குவது வழக்கை கடுமையாக பாதிக்கும். நான் இன்று கூறுகிறேன் என எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இவர் விசாரணை முழுவதையும் அழிப்பதற்கு எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுப்பார். அவ்வாறு நடைபெறுவதற்கு நான் இடமளிக்க மாட்டேன்.
சாட்சியாளர்களுக்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல் தொடர்பிலும் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் இதன்போது வெளிக்கொண்டிருந்தார்.
பிணை உத்தரவை முழுமையாக ஆய்வு செய்து அதனை திருத்துவதற்கான வாதங்களை முன்வைக்க விரும்புகிறேன். சம்பவம் தொடர்பில் விசேட வெளிக்கொணர்வை செய்த பிரதி போலீஸ் மா அதிபர் நிஷாந்த் சொய்சாவுக்கு முதல் சந்தேக நபரால் பாரிய அச்சுறுத்தல் இருக்கிறது. எனவே தனது உயிரை பாதுகாக்குமாறு அவர் கோரிக்கை விடுக்கிறார். பிரதி போலீஸ் மா அதிபர் ஒருவர் நீதிமன்றத்திடம் உயிரை பாதுகாக்குமாறு கோரியுள்ளதை எனது தொழில் வாழ்வில் முதற் தடவையாக அறிகிறேன். கௌரவ நீதவான் அவர்களே, அதன் காரணமாகவே இவர் ஆபத்தான குற்றவாளி என நான் தொடர்ச்சியாக கூறுகிறேன்.
இந்த சந்தர்ப்பத்தில் சந்தேக நபர் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி ஷானக ரணசிங்க இவ்வாறு தெரிவித்தார்.
கௌரவ நீதவானவர்களே, இவரது கருத்து எனது சேவை பெறுநர் தொடர்பான நீதிமன்றத்தின் நிலைப்பாட்டை சீர்குலைக்கும் விதமாக அமைந்துள்ளது. பிரதி போலீஸ் மா அதிபரின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குமாயின் விசாரணை அதிகாரிகள் அவரை தேடிச் செல்லும் வரை ஏன் காத்திருக்க வேண்டும்? உங்களிடம் வந்து விடயங்களை முன்வைத்திருக்க முடியும் அல்லவா? அதேபோன்று கௌரவ நீதவானவர்களே, எனது சேவை பெறுநருக்கும் உயிர் அச்சுறுத்தல் இருக்கிறது. பிணை நிபந்தனைகளை பூரணப்படுத்தி நீதிமன்றத்திலிருந்து வெளியேறும் வரை அவருக்கு விசேட பாதுகாப்பை வழங்குமாறு கோரிக்கை விடுக்கிறேன். அவரது வாகனத்தை நீதிமன்ற வளாகத்துக்கு எடுத்து வருவதற்கான அனுமதியை வழங்குமாறும் கோரிக்கை விடுக்கிறேன்.
இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் இவ்வாறு தெரிவித்தார்.
பிணை பெற்று செல்லும் போது வேறொரு பிம்பத்தை உருவாக்கவே முயற்சிக்கிறார். இவர் பாதுகாப்புக்கு மத்தியிலா நீதிமன்றத்துக்கு முதலில் வருகை தந்தார். 20 நாட்களாக மறைந்திருந்து மதில்களில் தாவிய போது இவருக்கு பாதுகாப்பு தேவைப்படவில்லை அல்லவா? வருகை தந்தவாறே இந்த சந்தேக நபரை செல்லுமாறு கூறுங்கள்.
சந்தேக நபரின் பாதுகாப்பு கோரிக்கையை நிராகரித்த நீதவான் இவ்வாறு தெரிவித்தார்.
சந்தேக நபருக்கு நீதிமன்ற வளாகத்தில் விசேட பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற சட்டத்தரணிகளின் கோரிக்கையை நான் நிராகரிக்கிறேன். நீதிமன்ற வளாகத்துக்குள் அனைவருக்கும் கிடைக்கும் பாதுகாப்பு சந்தேக நபருக்கும் கிடைக்கும். எனவே சந்தேக நபருக்கு விசேட பாதுகாப்பை வழங்க வேண்டியதில்லை.
எவ்வாறாயினும் பிணை வழங்கப்பட்டதன் பின்னர் தேசபந்து தென்னகோன் நீதிமன்ற வளாகத்திலிருந்து கார் ஒன்றில் வெளியேறினார். இந்த வழக்கு மீண்டும் மே மாதம் 22ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.